அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை சார்பில் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் தமிழர் தின தொடக்க விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார். அதனை பார்க்கலாம்.
மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டு வருகின்றது. அதற்கு உதாரணமாகத்தான் அயலக தமிழர் நலவாரியத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். பண்டைய காலத்தில் தமிழர்கள் உலகெங்கும் பரவி வாழ்ந்தார்கள். அதை போன்ற ஒரு நிலை கடந்த இருபது ஆண்டுகளில் இருபத்தைந்து ஆண்டுகளில் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. முன்பை விட இப்பொழுது நம்முடைய தமிழர்கள் பல்வேறு நாடுகளில் படிப்பதற்காகவும் பணிகள் வேலை பார்ப்பதற்காகவும் பல்வேறு நாடுகளில் நீங்கள்லாம் தங்கியிருக்கின்றீங்க. எங்கு போனாலும் எந்த நாட்டிற்கு போனாலும் தமிழ் பேசுகின்ற மக்களை காண முடிகின்றது. கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தைந்து நாடுகளில் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தமிழர்களுடைய நலனை கருத்தில் கொண்டுதான் இந்த துறையை நம்முடைய திராவிட மாடல் அரசு உருவாக்கியது. முன்பெல்லாம் செய்தித்தாள்களை எடுத்தால் வெளிநாட்டில் வேலை என கூறி ஏஜென்ட்டுகள், டிராவல் ஏஜென்ட்டுகள் ஏமாற்றினார்கள் என்ற செய்தியை தினசரி பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் அந்த நிலை இன்றைக்கு பெருமளவு மாறிக்கின்றது. ஏனென்றால் அயலக தமிழர் நலத்துறை மேற்கொண்ட பணிகளே இதற்கு முக்கிய காரணம். சட்டபூர்வமாக வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பை பெற வழிகாட்டும் விதமாக Overseas Man Power Corporation Limited என்ற நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. சில மாதங்களுக்கு முன்பு செவிலியர்களுக்கு வளைகுடா நாடுகளில் உள்ள வேலைவாய்ப்பை பற்றி Overseas Man Power Corporation Limited நடத்திய கருத்தரங்கினை நான் தொடங்கி வைத்து உரையாற்றினேன். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவது மட்டுமல்ல, பணிக்காக அயல்நாடுகளுக்கு செல்லும் தமிழர்களுடைய நலனை காப்பதிலும் நம்முடைய அயலக தமிழர் நலத்துறை முன்வரிசையில் நிற்கின்றது. அங்கு ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டாலோ, பணிக்கு எடுத்த நிறுவனங்களால் பாதிப்புகள் ஏற்பட்டாலோ அயலக தமிழர் நலத்துறைக்கு தகவல் தெரிவித்தால் உடனே பாதிப்ப பாதிக்கப்பட்டவர்களை தொடர்பு கொண்டு அவருடைய பிரச்சனையை தீர்க்கும் மீட்கும் பணியை நம்முடைய துறை மேற்கொள்கின்றது. மீட்பது மட்டுமின்றி அவருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன. அதனால்தான் இந்த துறையை வெறும் அயலக தமிழர் நலத்துறை என்று மட்டும் சொல்லாமல் அயலக தமிழர் நலத்துறை மற்றும் மறுவாழ்வுத்துறை என்று சொல்கின்றோம். வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லும் பொழுது அங்கு தமிழர்கள் உயிரிழந்தால் முன்பெல்லாம் அவருடைய உடலை தங்களுடைய சொந்த ஊருக்கு கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு குறைந்தது எட்டு மாதத்திலிருந்து ஒரு வருடத்திற்கு மேலாகும். ஆனால் நம்முடைய துறையின் சார்பாக எடுத்துக்கின்ற பல்வேறு முயற்சி முயற்சிகளால் குடும்ப அவருடைய குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியர்கள் முதல் இந்திய வெளியுறவுத்துறை வரை சென்று போராட வேண்டும். ஆனால் சமீபத்தில் நம்முடைய துறையின் சார்பாக எடுக்கின்ற முயற்சியினால் அவருடைய உடலை எட்டிலிருந்து பத்து நாட்களுக்குள் அவங்களுடைய குடும்பத்தினரிடம் கொண்டு போய் நாம் சேர்த்து கொண்டிருக்கின்றோம். இது மிகப்பெரிய ஒரு சாதனை. இந்த நிலை முழுவதும்.